அஜித்குமார் காரில் இருந்த நகையை திருடியதாக சொல்லப்படும் நிலையில் அந்த காரில் நகையே இல்லை என்ற பகீர் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த கொலை நடந்ததன் உண்மை காரணத்தை நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் தீரன் திருமுருகன் அவர்கள் பகிரங்கமாக போட்டு உடைத்துள்ளார்.
வெறும் 500 ரூபாய்க்கு தான் பிரச்சனை. 500 ரூபாய்க்கு வந்து இந்த வீல் சேர்ல வந்து அஜித்குமார் கேட்டாப்லையா, இந்த நிக்கிதாங்கிற மேடம் என்ன 500 ரூபாய் கேட்கிற, நான் உனக்கு 100 ரூபாய் தர்றேன். இந்த வாக்குவாதம் தான். இந்த வாக்குவாதத்தின் அடிப்படையில அவன் மேல வந்து திட்டமிட்டு, அஜித்குமார் மேல வந்து திட்டமிட்டு அந்த 10 பவுன் நகையை காணோம் அப்படின்னு சொல்லி இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்துறாங்க.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் பாதுகாவலரான இளைஞர் அஜித்குமார் அடித்து கொலை செய்யப்பட்டதாக 5 போலீசார் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் அஜித்குமாரின் தரப்பில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஆஜரான வழக்கறிஞர் தீரன் கூறுகையில், நகை திருடியதற்காக இந்த தாக்குதல் நடத்தப்படவில்லை என்றும், அதற்கு முன்பாக அந்த பெண் மருத்துவருடன் வந்த மூதாட்டியான அவரின் தாய்க்கு வீல் சேர் எடுத்துக் கொடுத்ததற்காக 500 ரூபாய் டிப்ஸ் கேட்டதால் அந்த பெண் அஜித்குமாரிடம் தகராறு செய்ததாகவும், அதன் காரணமாகவே நகை திருட்டு புகார் கொடுக்கப்பட்டதாகவும் பகீர் தகவலை கூறியுள்ளார். மேலும் அந்த நிகிதா மீது ஏற்கனவே 2011ஆம் ஆண்டு பண மோசடி புகாரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதில் முதல் குற்றவாளியாக அவரின் தாயார் பெயர்தான் இடம்பெற்றுள்ளது. அதோடு தற்போது அஜித்குமார் வழக்கு நிகிதா பக்கம் திரும்பியுள்ளதால் அவர் தலைமறைவாகியுள்ளார். சமூக வலைதள வீடியோவை பார்த்து போலீசார் விசாரணை மேற்கொண்டதாக கூறிய நிலையில் சம்பவத்தன்று அந்த பெண் புகார் தெரிவிப்பது போன்று பதிவு செய்யப்பட்ட வீடியோவும் வெளியாகியிருந்தது. அதில் தனது காரில் இருந்த நகை காணாமல் போனதை விரிவாக கூறிவிட்டு வீடியோவின் இறுதியில் முன்னதாக அஜித்குமாருக்கும் தனக்கும் 500 ரூபாய் பணம் கேட்டதால் உண்டான பிரச்சனையும் மருத்துவர் நிகிதா கூறியிருந்தார். இந்நிலையில் தான் வீல் சேருக்கான 500 ரூபாய் பணம் கேட்டதற்காகத்தான் அவரை அடித்து கொன்றிருக்கிறார்கள், அவர் நகையை திருடியதற்காக இல்லை என வழக்கறிஞர் புதிய தடயத்தை கூறியுள்ளார். மேலும் அவர் நிகிதாவிற்கு தெரிந்த அதிகாரிகளை வைத்தே இப்படி வழக்கு பதியாமல் நடவடிக்கை எடுத்திருக்கின்றனர். யார் அந்த உயர் அதிகாரி? உண்மையிலேயே அஜித்குமார் நகையை திருடினாரா அல்லது நிகிதா பொய் கூறினாரா என்றும், 500 ரூபாய்க்காக தான் இளைஞர் அடித்துக் கொல்லப்பட்டாரா என்றும் வழக்கை புதிய தடயங்களோடு வேறு திசையில் நாம் தமிழர் கட்சி கொண்டு சென்று உயிரிழந்த அப்பாவி அஜித்குமாருக்கு நீதி வாங்கி தர போராடி வருகிறது.